எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அடி கேப் மாறி, இவ்வளவு நேரம் முடிச்சுக்கிட்டா இருந்தியா நீ? திரடி கதவை.
முடியாதியா? நேத்து ரோட்ல என்ன துரத்தி துரத்தி அடிச்சேல, அடிச்சது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் கதவை திறப்பேன்.
என்ன அது மன்னிப்பா? இந்த பீட்டு கர்த்தர்ட்டே மன்னிப்பு கேட்டதுல நீ என்னடி கசுமாலா? பக்காளி பண்ணி கதவை திறக்கல, ஆட்டோவை உள்ள விட்டு ஏத்தி முடியும். ஆமா,
இந்த உதார்களை நான் பயப்பட மாட்டேயா. நீ லாரியா கொண்டு வந்து ஏத்தினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். பனியிலே கிடந்த சாவு. 2 நாளைக்கு இறுக்கி கட்டிட்டு படுத்தினாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
திறக்கிறாள் அடிப்படியே. செவத்த தொலா இருக்குன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ண தப்பா போச்சு.
என்ன காலையில 7 மணிக்கு எழுந்திருக்க சொல்றாங்கப்பா.
7 மணிக்கா? சூரிய உதயத்தையே நீ பார்த்தது இல்லையே.
என்னையே காஃபி போட சொல்றாங்கப்பா.
உன்னையா? உங்க அம்மாவுக்கே நான் தானம்மா காபி போட்டு கொடுப்பேன்.
என் புடவை துணிமணி எல்லாத்தையும் என்னையே துவைக்க சொல்றாங்க.
உன்னை துவைக்க சொல்றாங்களா?
சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷ வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி, நான் புரிஞ்சுக்கிறேன்.
என்னாச்சு?
இல்லப்பா, ஏன்னா சேலரி போடக்கூடாதுன்றாங்க. ஒரு 100 ரூபாய் கூட, 1000 கூட, 2000 கூடன்னு கேட்டு வந்துடுறானுங்க.
உங்ககிட்டே கடன் கேக்குறான் பாத்தியா? யாரா அவன்?
கடன் குத்தவன்.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே தெரியறதுக்கு அவன் என்ன சக்தி வேல் கவுண்டனா?
எதா
இது சோக்குடி.
சின்னூடு வைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
தப்பு இல்லைன்னு யார் சொன்னா? பழனி, ஒரு மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது.
என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அம்மணிய, பழனிக்கு வியாதி வரக்கூடாது.
எதா?
மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது. அப்படி வந்தா அதை குணப்படுத்தி எடுக்கணும். அதை விட்டு போட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லாம, அப்படி சொன்னா 10 லட்சம் பேத்த நாடு கடத்தோன்னு. இதுவா அதுவான்னு பரிச்சு பேப்பர்ல கொடுக்குற மாதிரி சாய்ஸ் கொடுத்து போட்டிய. ஒரு ஆம்பளைக்கு இந்த அடா பொறிக்கோன்னு சான்ஸோ சாய்ஸோ கொடுக்க கூடாது. ரெண்டையுமே பொறுக்கி போடுவானுங்க.
கண்டிஷனா செய்வானுங்க, கேரகம் முடிச்சவனுங்க.